எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இது Truth of Devil episode eleven. இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கிராமத்து காவல் தெய்வத்தோட கதையை தான் பார்க்க போறோம். ஏன் அவங்க கிராமத்து காவல் தெய்வம் ஆனாங்க, அதாவது மனுஷியா இருந்து ஒரு தெய்வமான ஒரு பெண்ணோட கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யார் அப்படின்னா, கிராமத்துல காவல் தெய்வமா கும்பிடப்படுற இசக்கியம்மன் அப்படின்ற தெய்வத்தோட கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் உங்களுக்கும் இது மாதிரி எதையாவது சொல்லணும் அப்படின்ற பட்சத்துல, இல்ல ஏதாவது உங்கள்கிட்ட கதைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இன்ஸ்டாகிராம்ல எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜாவோ இல்ல டெக்ஸ்ட் மெசேஜாவோ பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கு. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல இந்த இசக்கியம்மன் அப்படின்றது வந்து யாரு? இசக்கியம்மன் அப்படின்றவங்க வந்து ஒரு மனித மனிதரா இருந்து ஒரு தெய்வம் ஆனாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து சில இடங்கள்ல குழந்தை இல்லாமலும் சில இடங்கள்ல குழந்தையோடும் காட்சி தராங்க அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல இந்த இசக்கி அப்படின்றது வந்து யாரு? இவங்க வந்து ஒரு மனுஷி அப்படின்னா இவங்க வந்து ஏன் தெய்வம் ஆனாங்க? இதுக்கு வந்து நிறைய கதைகள் வந்து இருக்குது. இதுல பொதுவா சொல்லக்கூடிய ஒரு கதை என்ன அப்படின்னா, இந்த இசக்கியம்மன் அப்படின்றவங்க வந்து ஒரு லக்ஷ்மி அப்படின்ற ஒரு பெண்ணா பிறந்தவங்க. அவங்களோட அம்மா பேரு சிவகாமி. அவங்க வந்து ஒரு தாசி. சோ அவங்களோட மகளா பிறந்தவங்க தான் இந்த லக்ஷ்மி. ஆனா அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் வேண்டாம், தான் ஒரு கற்பு நெறி கொண்ட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க தான் இந்த லக்ஷ்மி. சோ ஒரு நடன மங்கையா இருந்து நடனம் ஆடி கோயில்ல நடனம் ஆடுற அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப அங்க இருந்த ஒரு வேதியனுக்கு லட்சுமி மேல காதல் வந்துருச்சு. சோ அவங்க வந்து தாசி வீட்டுல இருக்காங்க. அதனால இவங்களும் அங்க போறாங்க. அங்க போன இடத்துல அந்த லக்ஷ்மியோட அம்மா சிவகாமி என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருந்து அந்த வேதியன் கிட்ட இருந்து பணம் வந்து வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. பணம், நகை, அது இது நிறைய வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. இது லக்ஷ்மி வந்து இதை வந்து பெருசா கண்டுக்கல. ஏன்னா இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எப்படின்னாலும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா உனக்கு வந்து தரதானே போறான், அதை இப்ப தரான் அப்படின்னு சொன்ன உடனே இதை வந்து லக்ஷ்மியும் பெருசா எடுத்துக்கல. ஆனா கடைசியில அவங்க வந்து கோயில் நகையை முத கொண்டு கேட்டு வாங்கிட்டாங்க. ஏன்னா இந்த வேதியன் வந்து கோயில்ல பூஜை செய்யக்கூடிய ஆளு. சோ அந்த நகைகள்ல இருந்து எல்லாத்தையுமே வாங்கிட்டு கடைசியா அவங்க கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்துல, இந்த வேதியன் கிட்ட எதுவுமே இல்லைங்கிற பட்சத்துல, உன்னை என்னால லக்ஷ்மிய பார்க்க விட முடியாது, அவ வந்து நீ எதுவுமே கொண்டு வரல அப்படின்னு சொன்னா பார்க்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு உடனே இவங்க வந்து கோவத்துல போயிட்டாங்க வேதியன். போன கொஞ்ச நேரத்துல லக்ஷ்மி வந்து அவங்க அம்மா கிட்ட கேக்குறான், ஏன் அவரு வந்தாரா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா வந்தான், எதுவுமே கொண்டு வராதவனை நான் பார்க்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க வந்து இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துடலாம், நாங்க வந்து எங்கேயாவது சந்தோஷமா வாழலாம்னு சொல்லி அவன் பின்னாடியே ஓடுறாங்க. வேதியனும் கொஞ்ச நேரத்துல கவனிச்சுட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நம்ம நகையெல்லாம் வச்சுட்டு நம்ம ரெண்டு பேருமே எங்கேயாவது வாழலாம், நம்ம ரெண்டு பேருமே இந்த நகையை வச்சுட்டு நம்மளே சந்தோஷமா வாழலாம், இந்த இடம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேதியனுக்கும் ஒரு சந்தோஷம் தான். ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது அந்த லக்ஷ்மிக்கு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஓய்வு தேவை அப்படின்றப்போ அங்க வந்து வேற எந்த மரமுமே இல்லை. கள்ளிச்செடி இருக்குல்ல, அந்த முள்ளா இருக்குமே, அது மட்டும்தான் இருக்கு. சரி, அங்க வந்து உட்காந்து ஓய்வு எடுக்கலாம் அந்த நிழல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதியனோட தொடையில படுத்து லக்ஷ்மி வந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த வேதியனுக்குள்ள பல கேள்விகள். ஒருவேளை இவ இவ வந்து இவங்க அம்மா மாதிரியே இருந்தா நம்ம என்ன பண்றது? ஒருவேளை இவளும் காலப்போக்குல அவங்க அம்மா மாதிரியே எனக்கு பணம் தான் முக்கியம், நீ வந்து எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொன்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா அந்த லக்ஷ்மிய ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்டு கொன்னுட்டான். கொல்ற நேரத்துல துடி துடிச்சிட்டு இருந்த லக்ஷ்மி, நான் ஒரு பத்தினி, உன்னை நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கொல்லாம விட மாட்டேன்னு ஒரு சாபத்தை விட்டுட்டு தான் அவங்க இறந்தும் போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த லக்ஷ்மிய கொன்ன அந்த வேதியன் தண்ணி தாகம் எடுக்குதுன்னு ஒரு கிணத்துக்கு போனான். கிணத்துல போய் தண்ணி அரைச்சிட்டு இருக்க நேரத்துல அங்க ஒரு நாகம் தீண்டி அவன் இறந்து போயிட்டான். இந்த லக்ஷ்மிக்கு ஒரு அண்ணன் இருந்தாங்க. அந்த அண்ணனுக்கு லக்ஷ்மின்னா ரொம்ப பிரியம். லக்ஷ்மி வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டான்னு தெரிஞ்ச உடனே பின்னாடியே தேடி வந்த அந்த அண்ணனுக்கு இருந்த பெரிய அதிர்ச்சி தான் லக்ஷ்மி இறந்து போனது. அவ இறந்து போனதை பார்த்துட்டு பக்கத்துல தேடி பார்க்கும்போது அந்த வேதியனும் இறந்து போயிருக்கான். லக்ஷ்மி இறந்து போன துக்கம் தாழாம அந்த அவங்க அண்ணனும் இறந்து போயிட்டாங்க. ஆனா லக்ஷ்மி இறந்ததுக்கு அப்புறமும் அவளுக்கு இருந்த அந்த கோபம் அடங்கவே இல்லை. நேரே சிவபெருமான் கிட்ட போயே கேட்டாங்க, நான் என்ன தப்பு பண்ண, எனக்கு எதுக்கு இந்த மாதிரியான ஒரு தண்டனை அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமான் விதியோட விளையாட்டை யாராலையும் மாத்த முடியாது அப்படின்னு சொன்னதுமே, சரி அப்ப நான் அவனை கொல்லணும் அப்படின்ன உடனே சிவபெருமான் சொல்றாரு, இதுக்கு அவசியம் இருக்காது, ஏன்னா அவனை வந்து நாங்களே கொன்னுட்டோம், நீ உன்னை கொன்ன அந்த பாவம் வந்து அவனை சும்மா விடல, கொஞ்ச நேரத்திலேயே அவன் ஒரு நாகம் தீண்டி இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் லக்ஷ்மி வந்து கேட்கல, எனக்கு வந்து அவனை வந்து கொன்னே ஆகணும், ஏன் கையால கொன்னாகணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கேத்தாப்புல வரமும் தந்துட்டாரு சிவபெருமான். அதுக்கு அடுத்த ஜென்மத்துல நீலன் நீலின்னு லக்ஷ்மியோட அண்ணனும் லக்ஷ்மியும் ஒரு சோழ மன்னருக்கே குழந்தைங்களா பிறந்து அவங்க வந்து ரெண்டு பேருமே மனுஷ குழந்தைங்களா இல்லாம பேய் குழந்தைங்களா பிறந்து அதுக்கப்புறமா இந்த மாதிரி இந்த வேதியனை வந்து இவனோட முற்பிறவி எப்படி இருந்துச்சுன்றத தெரிஞ்சு அந்த வேதியனை வந்து அந்த நீலி வந்து கொன்னாங்க. அவங்கதான் இசக்கியம்மனா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கதையும் இருக்கு. இல்ல இன்னொரு கதை என்னன்னா, ஒரு அதே மாதிரிதான் ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் வந்து காதலிச்சு ஏமாத்திட்டு போயிட்டான். அவன் வந்து கர்ப்பமாக்கிட்டான். ஆனா அந்த அதை வந்து பஞ்சாயத்துல சொல்லும் போது யாருமே இது இவன் குழந்தைன்னு சொல்லல. அந்த குழந்தையையும் இவன் குழந்தை அப்படின்னு சொல்லாததுனால லக்ஷ்மி அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடுச்சு. இந்த என் குழந்தைய பத்தி தப்பா சொல்ற இந்த ஊர்ல யாருக்கும் குழந்தையே பிறக்க கூடாது அப்படின்ற ஒரு சாபத்தை விட்டுட்டு அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த தற்கொலை பண்ணின அந்த நேரத்துல இருந்து கொஞ்ச நேரத்திலேயே அங்க இருந்த அந்த ஆலமரம், அதாவது பஞ்சாயத்துல இருந்த ஆலமரம் வந்து கிளை ஒடிஞ்சு பஞ்சாயத்து பண்ணவங்கள்ல இருந்து அந்த பெண்ணை ஏமாத்தினவன் வரைக்கும் எல்லாருமே மாண்டு போனாங்கன்னும், அதுக்கப்புறம் அந்த ஊர்ல யாருக்குமே குழந்தை இல்லைன்னும், அதுக்கப்புறமா அந்த பெண்ணுக்கு கோயில் அமைச்சு வழிபட்டதுக்கு அப்புறமா அந்த ஊர் நல்லா இருக்குதுன்னு, அதுதான் முப்பந்தல் இசக்கியம்மன் கோவில்னு ஒரு வரலாறு இருக்குது. ஆனா இதுல எந்த வரலாறு உண்மைன்னு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இசக்கியம்மன் வந்து ஊர் எல்லை தெய்வமா இருக்குது. ஒரு பெண் எல்லை தெய்வம்னாக்கி நமக்கு மேக்சிமம் பார்த்தோம்னா காளியம்மன் இருப்பாங்க. ரொம்ப அதிகமா காளியம்மன் எல்லை தெய்வமா இருக்க மாட்டாங்க. இசக்கியம்மன் தான் கிராமத்துல, அதுவும் தென் மாவட்டங்கள்ல நிச்சயம் இசக்கியம்மன் கோவில் இல்லாத ஊரே கிடையாது. அவங்க எந்த அளவுக்கு கோவமா இருக்காங்களோ அந்த அளவுக்கு சாந்தமான ஒரு கடவுள் தான் இந்த இசக்கியம்மன். இவங்களை பத்தின கருத்துக்கள் உங்களுக்கும் ஏதாவது இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.